இப்போ மலக்குகளின் பாதுகாப்பு என்பது மனிதனுக்கு அவசியம் அந்த பாதுகாப்பை எப்படி பெறுவது மலக்குகளுடைய பாதுகாப்பை நபிமார்களுக்கு அல்லா கொடுத்தாங்க யூசுப் அலி இஸ்லாம் கிணத்து தூக்கி போட்டாங்க எப்படி குழந்தை உயிரோடி வந்துச்சு மேல அசரத் ஜிபேர் அலி இஸ்லாம் பாதுகாத்தாங்க இல்லையா பல்வேறு சமயங்களில் நபி நபிமார்கள் அபிமார்களுடைய வரலாற்றை பார்க்கிற பொழுது அசரத் ஜிபேர் அலி இஸ்லாமும் வழக்குகள் பலரும் உதவி செய்திருக்கிறார்கள் பாதுகாப்பை வழங்கியிருக்கிறார்கள் அப்ப அந்த பாதுகாப்பை நமக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு மூணு விஷயத்தை நம்ம செய்யணும் ஒரு மூணு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலையும் மலக்குகளினுடைய பாதுகாப்பு கிடைக்கும் அந்த கண்காணிப்பிலையும் நாம் இருக்கலாம் ஒன்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு விஷயம் பேசினேன் ஆயத்தில் குறிச்சியை பத்தி பேசினேன் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் அந்த ஆயத்தில் குறிசியை வளமையாக ஓதக்கூடிய வழக்கத்தை நீங்கள் தினசரி எடுத்துக் கொள்ளுங்கள் இது பாதுகாப்புக்கு முக்கியமானது ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க யார் தினசரி ஆயத்தில் குறிசி ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அதுவே போதுமானது அவர்களை எல்லா விதமான கெடுதியிலிருந்து பாதுகாக்க குறிப்பாக ராத்திரி தூங்கும் பொழுது அடுத்து சொன்ன அடுத்து ரெண்டாவது மலக்குகளின் பாதுகாப்பு கிடைப்பதற்கு இரண்டாவது வழி என்னன்னா பக்ரா சூராவின் கடைசி ரெண்டு ஆயத்து உங்களுக்கு என்ன தெரியலாம் ஆமனர் ரசூலு என்று ஒரு ஆயத்துவங்கும் ஆமணர் ரசூலு பிமா உன்சில இலைகி ரப்பி வல் மினூன் தெரியவில்லை என்றால் சூரா பக்ராவனுடைய கடைசி ரெண்டு ஆயத்தை எடுத்து பாருங்க அந்த ரெண்டு ஆயத்தையும் தினசரி ஓதக்கூடிய வழக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நபிகள் நாயகம் சல்லா சொன்னாங்க நைட்டு தூங்கும் இந்த ரெண்டு ஆயத்து ஓதிட்டா இதுவே போதும் வழக்குகளின் மொத்த பாதுகாப்பும் மனிதனுக்கு கிடைத்துவிடும் என்றார்கள் மூணாவது அதே போன்று தினசரி யார் சூரா குல் குல்ஹுல்லா அஹது குல் அவுது பிறப்பில் பலத்து குல் அவுது பிறப்பில் நாஸ் இதை தினசரி காலையில் மூணு தடவை மாலையில் மூணு தடவை ஓதக்கூடிய வழக்கத்தை பெற்றிருக்கிறாரோ பிரச்சனைகள் என்னென்ன ரூபத்திலெல்லாம் வருமோ எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தடுப்பு அணையாக இந்த சூறாக்கள் இருக்கும் என்று நபிகள் நாயகம் சல்லல்லா அலிஸ்வரன் சொன்னாங்க மட்டுமல்ல மலக்குகளுடைய பாதுகாப்பையும் மனிதன் பெற முடியும் என்று பெருமானா சொன்னாங்க அப்போ மலக்குகளின் பாதுகாப்பை பெறுவதற்கு இந்த மூணு வழி ரொம்ப இலகுவான வழி இதை நாம் பின்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் அல்லாஹ் எப்படியெல்லாம் நமக்கு மலக்குகளை போட்டு பாதுகாக்கிறான் பாருங்க வலது புறத்தில் ஒரு மலக்கு இடது புறத்தில் ஒரு மலக்கு முன்னாடி ஒரு மலக்கு பின்னாடி ஒரு மலக்கு அல்லா சொல்கிறான் லகூ வாக்கை வாத்தும் இன்பையில் எதையும் கல்தி எவ்வளவு உணவு நம்பளில்லை மனிதனுக்கு முன்னும் பின்னும் வளமும் இடமும் பாதுகாக்கவே பாதுகாப்பதற்காகவே வேண்டிய மலக்குகளை நான் மேம் நேமித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறேன் என்னைக்காவும் நம்ம கேள்விப்பட்டிருக்குமா ராத்திரி தூங்குகிறோம் தூக்கத்துக்கு படுக்கைக்கு போறோம் காலையில ஆரோக்கியமா நம்முடைய உடலிலே பல துவாரங்கள் இருக்கிறது இல்லையா அந்த துவாரங்களின் வழியாக ஏதாவது ஒரு விஷ சந்து போனா என்ன ஆகும் கதை யோசிச்சு பாருங்க மூக்கு திறந்துதான் இருக்கிறது கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு காது திறந்துதான் இருக்கிறது ஏதாவது ஒரு கெடுதி போயிடுச்சு என்ன ஆகும் ஆனா போறதில்லை ஏன் போறதில்லை அந்த இரவிலே மனிதனை பாதுகாக்க அல்லா மலக்குகளை வைத்திருக்கிறான் அவனிடத்திலே நெருங்க விடாமல் அந்த மலக்குகள் தடுக்கிறார்கள் இப்படி பல்வேறு ரூபத்திலே மலக்குகளுடைய பாதுகாப்பை அல்ல நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான் இதை முழுமையாக பெறுவதற்கு மேலே சொன்ன இந்த மூன்று விஷயத்தையும் நாம் வேண்டும் செய்தி மலக்குகளின் பாதுகாப்பு யாருக்கு கிடைக்காது மலக்குகள் யாரை விட்டு தூரமா போயிடுவாங்க தேவையில்லாத வாக்குவாதங்களிலும் வீணான விவாதங்களிலும் பங்கெடுப்பவர் அவருக்கு மலக்குகளின் பாதுகாப்பு கிடைக்காது ஹதீஷில் வந்திருக்காரு அபிசல்லாசம் உட்கார்ந்து இருக்காங்க அவுபகிரதிகள் தான் உட்கார்ந்து இருக்காங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க அவுபகைகள் தான் ஒருத்தர் சண்டை போடுறாரு வம்பு இழுக்கிறாரு பதிலே சொல்ற அவுபக்கரதிகள் தான் ஓ உட்கார்ந்து இருக்காங்க அந்த பேசிக்கிட்டே இருக்கான் பேசிக்கிட்டே இருக்கான் உச்சமா பேசுறான் ஒரு கட்டத்துல அவனுக்கு பதில் சொல்லி ஆகணுமேன்ற எண்ணத்துல நாலு வார்த்தை திருப்பி அகல்தான் அவுபகதிகள் தான் பேசினாங்க தான் தாமதம் உட்கார்ந்து இருந்த நாயகம் எந்திரிச்சு உள்ள போயிட்டாங்க இது ரொம்ப பெரிய வருத்தம் ஆகி போச்சு அவுபகிரதிகள் அவனை போ சொல்லிட்டு ரசூல் சல்லாஹன் சந்திக்க உபக்கிற நாயகம் வந்தார்கள் யார் ரசூல்லாம் என் கூட உட்கார்ந்து இருந்தீங்க ஏன் திடீர்னு எந்த போயிட்டீங்க கோவமா போனீங்க அப்ப அவுபக்கு ரதி அல்லாஹ் இடத்துல நாயகம் சொன்னார்கள் அவன் உங்கள்கிட்ட வாக்குவாதம் செஞ்சான் அவனை அவன் உங்களை வம்பு அவன் உங்களை வம்புக்கு எடுத்தான் நீங்க அமைதியா இருந்தீங்க அந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமாக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமித்து உங்களுக்கான துவா செஞ்சுட்டே இருந்தாங்க அந்த மலக்கு எப்ப நீங்க பதில் பேசணுன்ற ரீதியில அவனுக்கு ஈடு கொடுத்து அவனுக்கு ஈக்குவலா இறங்கி பேச ஆரம்பிச்சிங்களோ உங்கள்கிட்ட இருந்த மலக்கு போயிட்டாரு மலக்கு போன உடனே நான் அங்கேயே இருக்கணும் நானும் வந்துட்டேன் நான் சார் தேவையற்ற வாதங்கள் என்கின்ற பெயரிலே அவனுக்கு பதில் சொல்லி அவன் எப்படியாவது அவன் மூக்க உடைக்கணும் நம்மள்கிட்ட கேட்டானா இப்படி ஒரு கேள்வி அப்படின்ற மாதிரி தேவையில்லாம மெனக்கெடுவது என்பது மலக்குகளை நம்மை விட்டு தூரமாக்கி விடக்கூடிய செயல் என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் ஒண்ணு ரெண்டாவது மலக்குகள் நம்ம இருந்து போறதுக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு இசை இசை என்பது நம் வீட்டிலே இருக்கக்கூடாது இசை இருக்குமே ஆனால் வீட்டுக்குள்ளே மலக்குகள் மாட்டார்கள் தூரம் போய் விடுவார்கள் ஒரு வீட்டில் மலக்கு வரலன்னா அங்க யார் இருப்பா மேப்படியாக இருப்பான் வேற யார் இருப்பா செய்தான் தான் இருப்பான் இப்போ மலக்குகள் இருக்கக்கூடிய வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும் என்றால் நம்மோடு பாதுகாக்க மலக்குகள் நமக்கு வேண்டும் என்றால் இசையினுடைய வாடை கூட நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது ஹதீஸ்ல வந்திருக்கு ரசூருல்லா இசல்லாசனுடைய துணைவியார் அன்னை ஆயிஷா அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு அம்மா வர்றாங்க அந்த அம்மா பேரு முனானா அவங்க வரும்பொழுதே தன்னுடைய சின்ன பிள்ளைய கூட்டி வராங்க அந்த பிள்ளையினுடைய காலில் ஒரு கொலுசு இருக்குது கொலுசுனா சத்தம் கேட்கக்கூடிய ஒரு கொலுசு ரசூல்லாவுடைய மனைவி ஆயிஷா கொஞ்சம் நிப்பாட்டு முதல்ல அந்த கொலுசை கட் பண்ணிட்டு வீட்டுக் கொள்ளவான் அந்த அம்மா பார்த்தாங்க பேந்த பேந்த முடிச்சாங்க ஆமா இந்த சத்தம் கேட்கக்கூடிய இந்த சத்தை சத்தத்தினால என் வீட்டில் இருக்கக்கூடிய மலக்குகள்லாம் வெளியே போயிடுவாங்க அவங்கள வெளியாக்கிட்டு உன்னைய உள்ள சேர்க்கணும்னு எனக்கு எந்த அவசியம் இல்லை நான் அவங்கள வெளியே போக வைக்கக்கூடிய செயலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் எனக்கு வேண்டாம் அப்படினா பண்புக்குரிய சோதர்களே சாதாரண கொலுசுக்கே இந்த நிலைமை என்னால் நம்முடைய வீடுகளில் என்னென்ன மாதிரியான எல்லாம் இல்லையா பண்புக்குரியவர்களே மலக்குகளை தூரமாக்கி விடும் மலக்குகள் தூரம் போய் விடுவார்கள் இரண்டாவது மூணாவது உருவங்கள் இருக்குமே ஆனால் நாய் போன்ற வஸ்து வளர்க்கப்படக்கூடிய இடமாக இருக்குமே ஆனால் அங்கேயும் வரமாட்டார்கள் மலக்குகள் தூரம் போய்விடுவார்கள் உருவத்தினுடைய அந்த போட்டோஸோ அல்லது அது மாதிரியான ஒரு காட்சியோ காட்சிப்படுத்தி வீட்டிலே வைத்திருப்பதோ அல்லது வீட்டில திரையிலே அதை தொங்க விட்டுக் கொள்வதோ வந்து பார்த்தாங்க மலக்குகளை தடுத்து விடும் ரசூல்லா நேற்று ராத்திரியே முழுக்க உங்க கூட நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் வீட்டுக்குள்ள வரலாம்னு நினைச்சேன் உங்க வீட்டுல ரெண்டு விஷயம் இருந்துச்சு அது என்னை தடுத்துருச்சு நாங்க ஜிபிரஸ்லாம் எதுனா தெரியுமா ஒன்னு உங்க வீட்டினுடைய முற்றத்துல ஒரு குட்டி நாய் கிடஞ்சி ஒண்ணு இரண்டாவது உங்க வீட்டினுடைய திரையில உருவம் இருந்தது இந்த ரெண்டும் என்னை உள்ளே வரவிடாமல் தடுத்து விட்டது யார் வீட்டுக்கு உங்க வீட்டுக்கோ என் வீட்டுக்கோ இல்ல முகமது வீட்டுக்கு ஜிப்ரலாம் வரவிடாமல் தடுத்த செயல் ரெண்டு ஒன்று உருவம் ரசூல்லா அந்த திரையை கட் பண்ணி அதை தச்சி தலவாணியா தலவாணிக்கு உரையாக்கிட்டாங்க இருந்த அந்த குட்டி நாயை விரட்டி விட்டு விட்டாங்க என்பதை அதிசேகிறது அப்போ மலக்குகளை தடுக்கக்கூடிய விஷயங்களே முக்கியமானது உருவங்கள் பொறிக்கப்பட்ட விஷயம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடாது அப்படி இருந்துச்சுன்னா ரஹமத்துனுடைய மலக்குகள் ஓடி போய்விடுவார்கள் என்று நமக்கு நாயகம் செல்லு சொல்லிதான் அப்போ இந்த மூன்று காரியமும் இடத்திலிருந்து மலக்குகளை விரட்டிவிட்டு சைத்தானை வருகைக்கு ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் இதாச்சா அடுத்து மலக்குகளுடைய துவாவை பெற்றுத்தரக்கூடிய விஷயத்தை மலக்குகளின் துவாவை நாம் பெற வேண்டும் என்றால் எப்பொழுதும் சரி நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் பரவான தொழுகை தொழுகிறீர்கள் என்றால் அந்த இடத்திலேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்க வேண்டும் வேக வேகமா போயிடக்கூடாது பெண்கள்கிட்ட சொல்றேன் வீட்டுல கேஸ பத்தி வச்சுட்டு வந்து நீங்க சல்லாவ புரிஞ்சுக்கூடாது எல்லாம் முடிச்சிட்டு அமரம் ஒருமையாக வந்து நின்று தக்விர் கட்ட வேண்டும் நீங்கள் போற்றிருக்கக்கூடிய முசல்லாவில் எந்திரிக்க கூடாது எதுவரை என்றால் சலாம் கொடுத்து விட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்க வேண்டும் அந்த குவி குறைந்த நேரம் இருப்பு மலக்குகளின் துவாவை பெற்றது ரசூல்லா சொன்னாங்க துசல்லின் மலாய்க்கு மாதா மஃபி மஜினிசை இல்லனி யூஸ்ஸல்லா யுசல்லி பிஹி தொழும் இடத்தில் ஒருவர் இருந்து கொண்டிருக்கும் காலம் வரை மலக்குகள் அவருக்காண்டி துவா செய்வாங்க எப்படி துவா செய்வாங்க அல்லாஹும் மஹில்லஹு அல்லாஹும் மரஹமுஹு யாரெல்லாம் இந்த அடியாணி பாவத்தை மன்னிச்சது யாரெல்லாம் இவருக்கு மன்னிப்பை கொடு இவருக்கு அருள் செய் என்று மலக்குகள் துவா செய்து கொண்டே இருப்பார்கள் என்று பெருமாள் சொல்லலாம் சொன்னாங்க அதே மாதிரி தேவையை வைத்து கொண்டு வரக்கூடாது அதாவது யூரின் போனோம் அல்லது டாய்லெட் போனோம் அந்த மாதிரியான நெருக்கடியில வரக்கூடாது எல்லாம் பூர்த்தியா முடிச்சுட்டு தான் தொழுகைக்கு வரணும் ஏன்னா தொழுதுகே இருக்கும்போது அந்த அவசரத்திலே இருந்தீன்னா அந்த முழுமையான சிந்தனை என்பது தொழுகையில இருக்காது ஒண்ணு அதே மாதிரி உணவு ஒன்று இருக்குமே அதை சாப்பிட்டு தொழுகைக்கு வரணும் அசுல்லா சொன்னாங்க நீங்கள் இரவு நேர தொழுகைக்கு வருகிற பொழுது உணவு தயாராகிவிட்டால் முதல்ல உணவை சாப்பிடுங்க அதுக்கடுத்து தொழுவாங்க நீ எங்க வந்துட்டு சமைச்சிருப்பா மாட்டாங்களா தெரியலையே இன்னைக்கு வேற நம்ம எல்லாம் வாங்கி கொடுத்து வந்திருக்கிறோம் ரெடியா இருக்குமா இல்ல போன உட்கார வச்சு செய்ய போறாங்களா அந்த மாதிரி சிந்தனை இருக்க கூடாது நீங்க ராகத்தான் சுக்கூனாக தொழுகைக்கு வர வேண்டும் என்று பெருமாள் கண்டுத்துங்க இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா தொழுத இடத்துல கொஞ்ச நாள் உட்காந்து எப்பவுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க வேக வேகமாக சலாம் கொடுத்தோம் எந்திரிச்சு வெளியே ஓடியும் நினைக்க கூடாது கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அமர்ந்து இருக்க வேண்டும் இது வழக்குகளின் துவாவை பெற்று தரும் ரெண்டாவது முக்கியமான விஷயம் எப்பொழுது தொழுகைக்கு வந்தாலும் முடிந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் சஃபை தேர்ந்தெடுக்கணும் முதல் சஃபை வந்து முன்னால் நிற்பதற்கு முயற்சிக்க வேண்டும் ரசூல் சொன்னாங்க முதல் அணியில்

இப்போ ஒரு நாலு விஷயம் தெரிஞ்சுதுன்னா நம்மளோட இப்போ டிப்பாட்டிக்க கூடாது வீட்டுக்கு போகிறோமா எதை இதெல்லாமோ பற்றி நமக்கு மனைவிக்கு நமக்குமான டிஸ்கஷன் ஓடுது இந்த மாதிரி பள்ளியில் இன்றைக்கி இந்த செய்தி இன்னைக்கு நான் இந்த இதை பார்த்தேன் இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி இதை நீ கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்களை மனைவிக்கு மட்டுமல்ல நம்மோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் அதை பரப்புரை செய்து கொண்டு இருக்க வேண்டும் அதன் மூலமாக மலக்குகளின் துவாவை பெற முடியும் ஆக மலக்குகளின் துவாவை பெறுவதற்கு மூணு வழி சொல்லியிருக்கேன் மலக்குகள் நம்மை விட்டு விரண்டு ஓடி விடுவார்கள் மூணு காரியத்தை செய்தார் மலக்குகளினுடைய அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும் மூணு விஷயத்தை செஞ்சார் ஆக மொத்தம் ஒன்பது செய்தி சொல்லிருக்க இன்னைக்கு மலக்குகள் சார்ந்து வல்ல ரஹ்மான் அல்லா இதையெல்லாம் பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தோஃபிக்கை நம் எல்லோருக்கும் அல்லா வழங்கி அருள் புரியாக